ஏங்க, காலையில இட்லியை வச்சிருக்கேன், சாம்பாரும் வச்சிருக்கேன். இனி மதியத்துக்கு அந்த சாம்பாரை வச்சு நீங்க சோறு தின்றுவீங்களா?
ஏன் டீ மீன் ஒன்றும் வாங்க இல்லையாக்கும்?
என்னைக்கு மீனு மீனுன்னு சொல்லி மீன் கறி வைக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. நல்ல அழகா நான் சாம்பார் வச்சு போட்டிருக்கேன். போதும், ராத்திரிக்கு நம்ம வேற என்னத்தையாவது பார்க்கலாம். ஏம்மா மீனே வாங்குங்கம்மா. பாதி மீனை நல்லா அழகா நம்ம குழம்பு வைப்போம். மீதி துண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சாக்கி நாங்க நல்லா சோறு தின்னுவோம்மா. ஐயே, பாத்தியலா அந்த பிள்ளை சொல்ல வேலைய? மீனை வாங்கி நான் இனி பாதியை மீன் கறி வச்சுட்டு மீதியை பொரிக்கணுமா? எனக்கு எவ்வளவு வேலை கிடக்குது.
ஏன் பத்து பிள்ளைகள் தான் அதை நல்லா சாப்பிடுவேன், நீ பொரிச்சுதான்னு கேட்கும் இல்லையா? வச்சு கொடு. பிள்ளைகள் சோறது நல்லா சோறது நல்லான்னு கம்ப்ளைண்ட் மட்டும் சொல்ல தெரியும். அதை நீ ஒழுங்கா சோறெல்லாம் வச்சு கொடுத்தா தானே பிள்ளைகள் சாப்பிடும். சோத்து பொறுக்கே ஒழுங்கா வச்சு கொடுக்க மாட்டா. பிறகு பிள்ளைகள் எங்க திங்கும்? காணவேல என்ன யாசியம்.
என்ன சோறு நான் வச்சு கொடுக்கலன்னா யாசனாவ?
நீயும் உன் பொண்டாட்டிய மட்டும் நல்லா வண்ணமா போயிட்டு இருக்கிறீங்களே, உன் ரெண்டு பிள்ளைகளும் ஒல்லியா இருக்கும், சாப்பாடு போட மாட்டீங்களான்னு மூஞ்சிக்கு நேரா வந்து கேட்கானுவன்.
ஆமா, வேற எல்லாரும் ஒண்ணும் தின்ன மாட்டாவ. நான் ஒத்தைக்கு தான் தின்னு தின்னு மண்ணை வச்சுட்டே போறேன். இவன் உனக்கு இப்ப என்ன வேலைன்னு நீ கிளம்புக்கு நிக்கியா? ஒரு வேலை இல்ல, நான் வீட்லயே இருக்கேன். சரி, பைசா தரங்க, மீன் வாங்கிட்டு வரேன்.
மீன்
அப்பா அப்பா மார்க்கெட்டுக்கு போவோம்ப்பா. மார்க்கெட்ல போய் நல்ல மீனா பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஆமா ஆமா, தங்கச்சி சொல்ல சரிதான். அப்பா சந்தைக்கு போவோம்ப்பா. சந்தையில போனாக்கிதான் பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்கும். அதுல நல்ல மீன் பார்த்து வாங்கிட்டு வரலாம்ப்பா. எப்பா போமாப்பா? இது மீன் வாங்குறதுக்கு ஒருக்கா சந்தைக்கு வண்டி எடுத்துட்டு போகணுமா? பெட்ரோல் என்ன விலை விக்குது, என்ன இருக்குது மீன் கடை. அதுல போய் ஐம்பது ரூபாய்க்கு நெத்தலியோ சாலையோ என்னதாவது இருந்து நான் வாங்கிட்டு ஓடி வாரேன். இங்க நீங்க போண்ட, வீட்டுக்குள்ள இருங்க. என்னது நெத்தலியும் சாலையுமா? போமா.
பத்து பிள்ளைகள் சொல்ல மாதிரி சந்தைக்கு போனா நல்ல பாறை மீன் எல்லாம் இந்த ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸ் எல்லாம் போட்டு வெட்டியானுலாம் பார்த்துக்க. அதுல ஒரு நல்ல ஐநூறு ரூபாய் போல மீன் வாங்கிட்டு வரேன்.
அப்பா முள்ளந்தலையும் வாங்குவோம்பா.
சரி, பிள்ளைகள் சொல்ல மாதிரி முள்ளந்தலையும் வாங்கிட்டு வரேன். அதை நல்ல அழகு போல நீ கறி வை. அதுக்கு அடுத்தது நான் அந்த துண்டு மீனும் வாங்கிட்டு வரேன். நல்ல அழகா வெட்டி அழகா பொரி.
ஆமா, இனி நான் இங்க கிடந்து வெட்டி வெட்டி நான் பொறிக்கேன். நான் இங்க தான் இருப்பேன். காலத்தோட சாம்பாரை வேணும்னாக்கி மதியத்துக்கு வச்சு சாப்பிடுங்க. நான் இனி எங்கேயும் போக போறதும் இல்ல. நான் இனி மீன் கறியும் மீன் பொரிக்கிறதுக்கும் அடுப்பங்கரையிலேயே கிடக்கேன். நான் இனி எங்கேயும் போகல. இடி அம்மா ஏன் எப்பவுமே வெளியே போறதுக்கு ரெடியா இருக்கா என்னன்னு தெரியலையே. இந்த நெட்ட வெளியத்த யாராவது எங்கேயாவது வெளியே போகணும்னு பிளான் பண்ணிருப்பாவளா இருக்கும். அதான் பொசுக்கு பொசுக்குன்னுட்டு ஓடதுக்கே குறி வச்சிட்டு இருக்கா. எப்படி இருந்தாலும் சரி, அம்மா என்னைக்கு வீட்டை விட்டு வெளியவே விடக்கூடாது.
சரி, நீ சொல்ல மாதிரி சாம்பாரே வச்சு தின்னலாம். வாங்கிட்ட பிடிச்சதே இந்த கோவமான மூஞ்சி தான். கோவப்பட்ட உடனே மூஞ்சி அப்படியே அழகா நைஸா செவுத்து போய் இருக்கு பாரு.
சரி, வீட்டுல காய்கறி ஒண்ணும் இல்ல, கடை வரைக்கும் போய் நூறு ரூபாய் மரக்கறி வாங்கிட்டு வரேன்.
சரியா போச்சு. இப்ப வெளியே போறதுக்கு தான் பிளான் வைக்க பாத்துக்க. விடப்படாது விடப்படாது. அப்பா அம்மா பாவம்பா, எப்ப பார்த்தாலும் அம்மா நடந்து நடந்து கஷ்டப்பட்டு கடைக்கு போய் மீன் இந்த காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரா. நீங்க என்ன சும்மா தானே இருக்கிறீங்க, போங்கப்பா போய் வாங்கிட்டு வாங்க. பள்ளி போட்டி நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். அப்புறம் அப்புறம் வெளியே போலான்னு விட மாட்டேங்கிறிய. வீட்டுக்குள்ளே நான் என்ன அடைஞ்சா கிடக்கணும்?
சரி, உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை?
எனக்கு இப்ப வெளியே போகணும்.
வெளியே போகணுமா? வெளியே எங்க போக போறா?
ஆள் ஆளுக்கு மூஞ்சி என்ன பாத்துட்டு வரணும், வீட்டுக்குள்ளேயே கிடக்க முடியுமா?
ஏட்டி, இன்னைக்கு ஆபீஸ்ல லீவ் கொடுத்துருக்கியாவ. சரி, நான் கடைக்கு போய் நல்ல மீனெல்லாம் வாங்கிட்டு வரேன், மரக்கறியும் வாங்கிட்டு வரேன். உனக்கு என்னெல்லாம் வேணுமோ லிஸ்ட் எழுது, நான் வாங்கிட்டு வரேன்.
அதான் சொல்லிட்டேன்ல, இனி ஒண்ணுமே வாங்காண்டா, வீட்டுல இருக்கத கறி வச்சு வச்சிருக்கல அதை தின்னுட்டு கிடைங்க.
சரி, ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சு சொல்லு.
ஆமா, இனி நான் அடுப்பங்கிற பக்கமே போவே இல்ல. சும்மா அடுப்புல போய் நின்னுகிட்டு அடுப்ப பத்த வச்சு பத்த வச்சு இருந்தா கேஸ் முழுசும் தீர்ந்து போயிரும். கேஸ் என்ன சும்மாயா வருவு?
சரி மக்களே, அவளையும் போட்டு நம்ம கஷ்டப்படுத்தாண்டான். என்ன அவ வச்சு போட்டிருக்கால சாம்பார், இனி அது வேஸ்டா இல்ல போவோம். சாம்பாரை வச்சு மதியத்துக்கு சோறு தின்னுங்க. ராத்திரி உங்களை குடில் பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறேன். அப்போ கடையில இருந்து ஏதாவது வாங்கி தரேன். என்னமாக்கா?
ஐயா ஜாலி. அப்பா குடில் பார்க்க போகும்போது எனக்கு சுக்காப்பி வாங்கி தருவீங்களா?
சுக்காப்பி என்ன சுக்காப்பி, நல்ல கடைக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு வரலாமாக்கா.
சரி சரி, அப்ப இன்னைக்கு அம்மைக்கு ரெஸ்ட். அம்மா உன் மனம் போல நாங்க இன்னைக்கு மதியம் சாம்பார் வச்சே சோறு சாப்பிடுவோம்.
கண்ணோளா, ஒன்னாம் தேதி அதுவுமா கோயில்ல போட்டியெல்லாம் வச்சிருக்காவல்ல, போட்டிக்கு எல்லாரும் பழவிட்டீங்களா?
குறுக்கு வரைச்சி இருக்காவலப்பா, கொஞ்ச நேரம் நான் உள்ளவே படுத்து உறங்கட்டு. என்ன மாதிரி மேல வேதனையா இருக்கு. அப்பா நான் பாட்டு போட்டிக்கும் பேச்சு போட்டிக்கும் போறேன்ப்பா.
சரி மக்களே, பாட்டு போட்டி பேச்சு போட்டி பிறந்த என்னதெல்லாமோ போட்டியெல்லாம் சொல்லியிருக்கானுவ. இது எல்லாத்தையும் நீங்க இருந்து பழவுங்க. ரெண்டு நாள்ல இனி ஒன்னாம் தேதி வந்துடும். நல்ல அழகா பேசி பாடி பிரைஸ் வாங்கிட்டு வரணும். என்னமாக்கா?
ஆமா, நாங்க எப்ப பார்த்தாலும் பிரைஸ் வாங்கிட்டு வரோம். உடனே அம்மா அந்த டப்பாயில இங்க வந்தாலும் முளவு மல்லின்னு தட்டி வச்சிருவா.
வச்சுட்டு போட்டு கண்ணோளா.
இங்க பாருங்க, எனக்கு ஒரே முதுகு வேதனையா இருக்கு. குனிஞ்சு நிமிந்து ஒரு வேலை செய்ய முடியல. எனக்கு முதுகுல எலும்பு தான் தேய்வா என்னன்னு தெரியவும் செய்யல. பைசா உண்டுனா ஒரு ஆயிரம் ரூபாய் தாருங்க, இடுப்பு போட பெல்ட் ஒண்ணு வாங்கிட்டு ஓடி வரேன்.
இப்ப அடுத்து ரெஸ்ட் எடு. நாளைக்கு நான் என்ன ஃப்ரெண்டு மெடிக்கல் ரெப்பு அவன்கிட்ட சொல்லி வாங்கலாம்.
இன்னைக்கு எலும்புவேன் பாருங்க. யார் யாருக்கு மதியம் சோறு வேணுமோ அவரவர் அடுப்புங்கிறதுல போய் போட்டு தின்னுக்கிடணும். இன்னைக்கு எலும்பவே மாட்டேன்னு பாத்துருவோம். நீங்களா நானானு பாத்துருவோம்.
பரிதாபம், என்ன இவா ஒரு நாளும் இல்லாத திருநாளா இப்படி நிக்கியா?
அம்மா பாவம் இல்லப்பா, உள்ள நாள் ஃபுல்லா அங்க கடந்து வேலை செய்து செய்து இருக்கா. சரி, இன்னைக்கு ஒரு நாளா ரெஸ்ட் எடுக்கட்டு. நமக்கு இன்னைக்கு மதியம் அழகா இந்த சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். கூடால கொஞ்சம் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தா பிரெஞ்சு ஃப்ரைஸ் வச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் பாத்தியா? ஆமா ஆமா அப்பா ஸ்நாக்ஸுக்கு.
சரி மக்களே, உருளைக்கிழங்கு வீட்டுல கிடக்கும்னு பாருங்க. இல்லைன்னா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன். உங்க இஷ்டம் போல செய்து சாப்பிடுங்க மக்கா.
ஏட்டி அம்மா எங்க டீ போக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கா? யாருக்கு தெரியும்? சரி, அவ பாட்டு போய் படுத்துட்டால, நம்ம இனி கொஞ்ச நேரம் இருந்து டிவி பார்ப்போம்.
ஏல மகிழா, கொம்மை எங்கெல்லாம் போன?
பாட்டி அம்மா உள்ள துணி மாத்திட்டு இருக்காவ.
சீக்கிரம் வர சொல்லல. எவ்வளவு நேரம்? ஏன் மோளுக்கு போய் நல்ல நாள் படி கொடுக்க போகணும்னு நான் அந்த நேரமே சொல்லிட்டு நிக்கேன். நாலு நாளா நேரம் இல்ல நேரம் இல்லைன்னு நேரத்தை வீணடிச்சிட்டாவ. சீக்கிரம் கிளம்பி வர சொல்லு.
சொல்லேன் பாட்டி.
ஏன் இளைய மோனையும் காணையில இந்த பயல படி கொடுக்க வாழன்னு சொல்லி கூப்பிட்ட பிறகு என்ன வாரே வந்துருவேன்னு சொன்னா ஆளை காணையில.
எம்மா
வாழ மோனே வாழ, சீக்கிரம் வா. ஆமா உன் பொண்டாட்டி பிள்ளைல எங்கல?
சித்தப்பா வாங்க சித்தப்பா. ஆ ஆ நல்லா இருக்கிறியாப்பா? நல்லா இருக்கேன் சித்தப்பா. எம்மா அவசர அவசரமா படி கொடுக்க போனோம் வான்னு என்ன வர சொல்லிட்டு நீங்க எல்லாம் கிளம்பாமையா நிக்கிறிய? எனக்கு நேரம் இல்லம்மா, வீட்டுக்கு போய் நிறைய வேலை கிடக்குது, சீக்கிரமா எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க.
என்ன உள்ள வாழ மக்களே, எங்க ஓடி வருங்க, பிள்ளை வந்திருக்கியான். இல்ல நீ என்னதான் நின்னுட்டே இருக்கா, உள்ள போய் சீக்கிரம் துணியை மாத்து.
சரி பாட்டி.
வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மைனி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா. ஓ மாப்பிள்ளையும் மகிழனும் எங்க? சீக்கிரம் வாருங்க. எப்பா மாப்பிள்ளை கோலத்துல வந்துட்டான். சாதனத்தெல்லாம் எடுத்துட்டு வால.
ஏம்மா இவ்வளவு பெரிய டப்பால என்னம்மா வச்சிருக்கு?
இல்ல பட்டுக்கு நல்ல நாள் படி கொடுக்க போண்டாமல. இது நிறைய கொஞ்சம் போல அச்சி முறுக்கம், கொஞ்சம் போல முந்திரி கொத்தம், கொஞ்சம் போல அதிரசம் தான் மக்கா வச்சிருக்கேன். நூத்தம்பது நூத்தம்பது தான் வச்சிருக்கேன். நிறைய கொடுக்கணும்னு ஆசைதான், என்னால அவ்வளவுதான் மக்கா முடிஞ்சு. அம்மா அவசர அவசரமா ஆபீஸுக்கு கிளம்பும்போது அடுப்புல தீ கூட பார்க்காத கிளவி முதுகு வலிக்கும் கை வலிக்கும்னு சொல்லிட்டு ஒளிச்சு கிடக்கும். இப்ப தனக்கு மோளுக்குன்ன உடனே நூத்தம்பது நூத்தம்பது முறுக்கு தான் செய்தேன்னுகிட்டு வசனம் பேசுத பாரு.
மகிழா எவ்வளவு நேரம் தான் கையிலேயே வச்சிட்டு இருப்பா, கொண்டா. சரிம்மா கிளம்புவோமா?
பண்ட ஒத்தை தானே வச்சிருக்கோம், காய்கறி இருக்குது, இனி வாழைக்குலை இருக்குது, எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்கணும் மாதிரி எடுத்துட்டு வாழ. ஏ அம்மா என்ன வெயிட் பாட்டி, என்னங்க பிடிங்க.
சரிம்மா அவ்வளவுதானா? அண்ணன் எங்க?
பாட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு மசாலா ஜாமான் எல்லாம் வாங்கி வச்சிருக்காவளா, அதெல்லாம் எடுத்துட்டு எங்க அப்பா இப்ப வருவாவ.
என்னது ஐயாயிரம் ரூபாய்க்கு மசாலா சாமான் வாங்கினீங்களா?
பாவம் ஏன் மூவா பத்து, என்னால ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் மசாலா ஜாமான் எல்லாம் வாங்க முடிஞ்சு. நானும் கொஞ்சம் கூட பைசா இருந்தனாக்கி கொஞ்சம் எல்லா சாதனமும் வாங்கி கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
ஏம்மா வத்தலு, கொத்தமல்லி, கடுவு, சீரகம், பூண்டு, சின்ன உள்ளி, பெரிய உள்ளி, இப்படி எல்லா ஐட்டமும் தானே நீ எழுதி தந்து வாங்கியிருந்து. எண்ணெய் ரெண்டு லிட்டர் வாங்கியிருக்கேன், நெய் அரை லிட்டர் வாங்கியிருக்கு.
ஏல அரை கிலோ நெய் என்னத்துக்குல பத்தம், ஒரு பாயசம் செய்யும் போது அந்த ஆள முடிஞ்சு போயிடும். கொஞ்சம் கூட பைசா இருந்திருந்தனாக்கி நல்லா எல்லா சாதனமும் அஞ்சஞ்சு கிலோ வாங்கி கொடுத்துருக்க பார்த்தேன். சரி பொங்கல் வரட்டு, இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல பொங்கல் வரும்ல, அப்ப பாத்துக்கிடலாம். மோனே கொடுக்க போன என்னெல்லாம் மறந்துடாத, பொங்கல் படியாவது ஒழுங்கா கொடுக்கணும்.
ஏம்மா நீ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கா? அதான் நல்ல நாள் படி இன்னும் இன்னைக்கு தானே கொண்டு கொடுக்க போறோம். இனி பதினஞ்சு நாள்ல அடுத்த படி கொடுக்க போகணுமாகும். இனி எல்லாம் அடுத்த வருஷம் பார்த்து விடலாம் வா.
மாமி நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே பொங்கல் படியும் கொடுத்துடலாம் மாமி. ஏன் மருமவா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, எனக்கு என்ன கவலைன்னு கேக்கேன். ஒன்னாம் தேதி ஆனது உனக்கு சம்பளம் போட்டுருவோம்ல மக்கா? ஆமா மாமி சம்பளம் வந்துடும். ரொம்ப அதிகம் வேண்டாம் மருமோளே, ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒத்தைக்கு தனியா ஒதுக்கி வச்சிரு. ஏன்னா பிள்ளைக்கு நல்ல ஒரு பட்டு சீலையும் மருமகனுக்கு நல்ல ஒரு பட்டு வேட்டியும் எடுத்து கொடுக்கணும் மக்கா. மாறி இப்ப செய்தது மாதிரி இந்த மசாலா சாமான் முறுக்கு காய்கறி இவ்வளவு நம்ம செய்தா போதும். சரியா மருமோளே? சரி மாமி, நீங்க சொல்லது மாதிரியே செய்திருவோம்.
அம்மா பத்துக்கு போன் பண்ணி சொன்னீங்களா?
வருவோன்னுகிட்டு.
ஐயே சொல்லையிலேயே மறந்துட்டேனே. மகிழே, அத்தைக்கு போன் பண்ணி நாங்க எல்லாரும் நல்ல நாள் படி கொண்டு வந்துட்டு இருக்கோம், பத்து நிமிஷத்துல வந்துருவோம்னு சொல்லி போன் பண்ணி சொல்லிருமாக்கா.
அவ வீட்டுல இருக்காளோ இல்ல அத்தானு கூட எங்கேயும் போனாலோ தெரியலையே. முதல்ல இத சொல்லிருக்காண்டாமா.
எனக்கு எங்கல நேரம், ராத்திரி சரியா கூட நான் உறங்கல. எனக்கு யார் உதவி செய்து கொண்டு இந்த வீட்டுல? நான் தான் ஒத்தைக்கு கிடந்து எல்லாம் பார்க்கணும். சரி, நான் போன் பண்ணி சொல்லேன் பாட்டி. பாட்டி லைன் கிடைக்கல பாட்டி, வண்டியில போகும்போது நம்ம போன் பண்ணி சொல்லலாம். ஆமால, ஊர்ல உள்ள எல்லாருக்கும் பேசுறதுக்கு உனக்கு நல்ல லைன் கிடைக்கும். எனக்கு மோளுக்கு போன் பண்ண சொன்னாக்கி உனக்கு லைன் போவாது. சரி, அப்ப நான் அபிகா செல்லுக்கு கால் பண்ணி பாக்கேன். பண்ணு பண்ணு. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் சேப்போமா?
ஏன்னா ஒரு மாதிரி இருக்கு, வேண்டாம் கொஞ்ச நேரம் இருப்போம்.
யாரு போன்ல?
இந்த மகிழன் தாண்டி கூப்பிட்டுட்டு இருக்காரு.
என்ன நீ எடுத்து கேளு.
அம்மா கடலை போடதுக்கு தான் கால் பண்ணுவார் டி.
ஆமா, கடலை போட உன்ட்ட டெய்லி கால் பண்ணி கூப்பிட்டு பேசிட்டே இருக்காவ பாரு, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும், என்னன்னு கேளு.
ஒரு நிமிஷம் கேக்குறேன். ஹலோ, ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ அம்மா வீட்ல இருக்காங்க. அப்படியா, சரி சரி சரி, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஆ பாட்டி அந்த குடுக்குறேன் பாட்டி.
ஏன் என்னவா?
பாட்டி நம்ம வீட்டுக்கு படி கொண்டு வந்துட்டு இருக்காங்களாம், அதான் அம்மாட்ட போனை கொடுக்க சொன்னாவ.
அப்படியா, சரி சரி, அம்மாட்ட கொண்டு கொடு. ஏட்டி அம்மா எங்கிட்டி போனா அம்மையை காணையில. அம்மா அம்மா அம்மா.
ஏன் டி, ஆ என்ன வேணும்னு ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன தனியா இருக்க விட மாட்டீங்களா? அம்மா அம்மான்னு கூட்டிட்டு வந்து நிக்கிறிய, என்ன விஷயம் சொல்லுங்க. அம்மா பாட்டி லைன்ல இருக்காவ. பாட்டி லைன்ல இருக்காவ, போங்கட்டியாங்க. சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு இப்படி இப்படி சொல்லிட்டா நான் என்னத்தையாவது வச்சு போடுவேன்னுட்டா. இன்னைக்கு சாம்பார் தான், இனிமேல் நான் அடுப்பங்கரையில போய் நிக்கவே மாட்டேன். வேணும்னா தின்னுங்க, இல்லைன்னா போங்க. சரி பாட்டி வச்சிரேன். அவ போய் தானே பேசிட்டு போறா, சும்மா காதுல ஒரு போனை வச்சுட்டு பாட்டி போன் பண்ண அவனுக்கிட்டு.
ஆமா உண்மையதாம்மா அவ சொல்லிட்டு போறா. உன விருப்பம் இருந்தா வச்சு போடு, இல்லனா உன் விருப்பம் போல செய். உன் வீட்டு ஆளுங்க, நாங்க என்ன செய்ய முடியும்?
நான் யாரு பத்து, என்ன ஏமாத்தவே முடியாது. எல்லாரையும் பார்த்து நான் நல்லா பாடம் படிச்சுதான் வச்சிருக்கேன், என்ன நல்லா தெரியும். போ போ, அவன் வேலை என்னவோ அதை போய் பாரு.
சரி, அப்ப பாட்டி வந்தனாக்கி?
பாட்டி கொஞ்சம் கண்ணை மூடி உறங்கட்டு, சும்மா என்னத்தையாவது சொல்லி நம்மளை கிளப்பி விடணும், அதுதான் இவ்வளவுக்கு வேலை.
சரிம்மா, நாங்க கிளம்போம்.